அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்தியன் பாலிட்டியில் கேட்கப்பட்ட முக்கியமான முப்பது வினாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கொஷின் நம்பர் ஒன், எதன் அடிப்படையில் ஒரு புதிய அகில இந்திய பணியை உருவாக்கலாம்? ஆப்ஷன் ஏ, ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம். ஆப்ஷன் பி, ஒரு செயல்துறை ஆணையின் மூலம். ஆப்ஷன் சி, உறுப்பு முன்னூற்றி பன்னெண்டின் கீழ் பாராளுமன்றத்தின் மேலவையில் தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம். ஆப்ஷன் டி, கேபினெட் பணி நியமன குழுவின் ஆணை மூலம். ஸோ விடை ஆப்ஷன் சி, உறுப்பு முன்னூற்றி பன்னெண்டின் கீழ் பாராளுமன்றத்தின் மேலவையில் தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம் ஒரு புதிய அகில இந்திய பணியை உருவாக்கலாம். கொஷின் நம்பர் டூ, பின் வருவனவற்றுள் எவ்வொன்று தேச நெருக்கடி நிலை பிரகடனப்படுத்துவதற்கு போதுமான காரணமாக கருதப்பட இயலாது? Option A bore, option B ஆயுத கலவரம், ஆப்ஷன் சி வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு, ஆப்ஷன் டி உள்நாட்டு குழப்பம். ஆன்சர் ஆப்ஷன் டி உள்நாட்டு குழப்பம். கொஷின் நம்பர் மூன்று, கீழே கொடுக்கப்பட்ட அரசியலமைப்பு திருத்தங்களில் எந்த திருத்தத்தின்படி இந்திய குடியரசுத் தலைவர் அமைச்சரவையின் ஆலோசனையின் பெயரில் கட்டாயம் செயல்பட வேண்டும்? ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தம், ஆப்ஷன் பி நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு திருத்தம், ஆப்ஷன் சி நாற்பத்தி ஐந்தாவது அரசியலமைப்பு திருத்தம், ஆப்ஷன் டி நாற்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு திருத்தம். விடை ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தம். கொஷின் நம்பர் நான்கு, கீழ்கண்ட வாக்கியங்களில் எவையவைகள் தவறானவை? ஆப்ஷன் ஒன்று, ஆப்பிள் பி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அமைக்கப்பட்டது. ஆப்ஷன் டூ, ஏடி கோர்வாலா அவர்களின் பரிந்துரைக்கு பிறகு இந்திய பொது நிர்வாக அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது. ஆப்ஷன் த்ரீ, அரசு துறையில் அமைப்பு மற்றும் முறை பிரிவினை ஏற்படுத்த வேண்டும் என என் கோபாலசாமி ஐயங்கார் குழு பரிந்துரைத்தது. ஆப்ஷன் ஃபோர், அரசு பொது நிறுவனங்களின் திறமையான நடைமுறையை பற்றிய அறிக்கையினை அசோக் சந்தா குழு சமர்ப்பித்தது.
ஸோ விடை ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் நான்கு மற்றும் தவறானது. கொஸ்டின் நம்பர் அஞ்சு, கீழே கொடுக்கப்பட்டவைகளில் ஆட்சித்துறை தீர்ப்பாயங்களின் தீமை எது? ஆப்ஷன் ஒன்று விரைவான மலிவான நீதி வழங்குகிறது. ஆப்ஷன் டூ சட்டத்தின் ஆட்சி கோட்பாட்டை மீறுகிறது. ஆப்ஷன் த்ரீ மூத்த அதிகார வர்க்கத்தினரால் நிர்வகிக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஃபோர் நெகிழும் தன்மையுள்ள விதிமுறைகளை பெற்றுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி நெகிழும் தன்மையுள்ள விதிமுறைகளை பெற்றுள்ளது. அடுத்ததாக கொஸ்டின் நம்பர் ஆறு, அரசு ஊழியர்களின் தவறான நடத்தை, தவறான செயல்பாடுகள், ஊழல் போன்றவற்றை கட்டுப்படுத்த இந்திய அரசால் ஏற்படுத்தப்பட்ட நிறுவனங்கள் எவை? ஆப்ஷன் ஒன்று மத்திய கண்காணிப்பு குழு, option two Lokpal, option three சிறப்பு காவல் அமைப்பு, ஆப்ஷன் ஃபோர் மத்திய புலனாய்வு பிரிவு. ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் நான்கு சரியானது. கொஸ்டின் நம்பர் செவன், பின் வருவனவற்றை பொறுத்துக. அரசியலமைப்பு பகுதி இரண்டு அரசு நெறிமுறை கொள்கை, அரசியலமைப்பு பகுதி நான்கு மாநில அரசாங்கம், அரசியலமைப்பு பகுதி ஆறு சட்ட திருத்தம், அரசியலமைப்பு பகுதி இருபது குடிமக்கள். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரசியலமைப்பு பகுதி இரண்டுனா குடியுரிமை, அதாவது குடிமக்களை பற்றி சொல்கிறது. அரசியலமைப்பு பகுதி நான்கு அரசு நெறிமுறை கொள்கையை பற்றி சொல்லுது. அரசியலமைப்பு பகுதி ஆறு மாநில அரசாங்கத்தை பற்றி சொல்லுது. அரசியலமைப்பு இருபது சட்ட திருத்தத்தை பற்றி சொல்லுது. கொஸ்டின் நம்பர் எட்டு, பொறுத்துக. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது சட்ட திருத்தம், நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம், நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம், ஐம்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். இந்த சைடில் சொத்துரிமை நீக்கம், கட்சித்தாவல் தடை சட்டம், அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள் மீதான பாராளுமன்றத்தின் அதிகாரம்.
So answer is C. இருபத்தி நான்காவது சட்ட திருத்தம் எதை பற்றி சொல்லுதுன்னா அடிப்படை உரிமைகள் மீதான பாராளுமன்றத்தின் அதிகாரத்தை பற்றி சொல்லுது. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் அடிப்படை கடமைகளை பற்றி சொல்லுது. நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் சொத்துரிமை நீக்கத்தை பற்றி சொல்லுது. ஐம்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் கட்சித்தாவல் தடை சட்டத்தை பற்றி சொல்லுது. கொஷின் நம்பர் நைன், கீழ்காண்பவனவற்றுள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சீர்திருத்த சட்டத்துடன் பொருத்தமற்றதை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ மாநில சுயாட்சி, ஆப்ஷன் பி மத்தியில் இரட்டை ஆட்சி, ஆப்ஷன் சி அகில இந்திய கூட்டாட்சி, ஆப்ஷன் டி மாநிலங்களின் இரட்டை ஆட்சி. ஆன்சர் is option D மாநிலங்களின் இரட்டை ஆட்சி. இது எப்போ கொண்டு வரப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சீர்திருத்த சட்டத்தில் கொண்டு வரப்படுது. கொஷின் நம்பர் பத்து, பஞ்சாயத்து ராஜ் முறையினை இந்தியாவில் முதல் முறையாக முழுமையாக நடைமுறைப்படுத்திய மாநிலம் எது? Option A Andhra Pradesh, option B Rajasthan, option C Tamil Nadu, option D Maharashtra. So answer is B Rajasthan. Panchayat Raj முறையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அக்டோபர் இரண்டாம் தேதி ராஜஸ்தான் மாநிலம் நாகூர் மாவட்டத்தில் ஜவஹர்லால் நேருவால் தொடங்கி வைக்கப்பட்டது. கொஷின் நம்பர் பதினொன்று, கீழ்கண்டவற்றுள் எந்த மொழி அட்டவணை எட்டில் சேர்க்கப்படவில்லை? Option A Maithili, option B Tulu, option C Dogri, option D Santali. Answer option B Tulu. தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் எட்டாவது அட்டவணையில் ஒரு நான்கு மொழிகளை சேர்க்குறாங்க. ஸோ என்னென்ன மொழின்னு பார்த்தீங்கன்னா போடா, டோக்ரி, சாந்தலி, மைத்திலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான்கு மொழியை அட்டவணையில் சேர்க்குறாங்க. ஸோ இதில் துளு மொழி வந்து இடம்பெற்று இருக்காது. கொஷின் நம்பர் பன்னெண்டு, இந்தியாவின் தேசிய நீர்வள மன்றத்தின் தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ பிரதமர், ஆப்ஷன் பி நீர்வளத்துறை அமைச்சர், ஆப்ஷன் சி சுற்றுப்புற மற்றும் காடுகள் துறை அமைச்சர், ஆப்ஷன் டி அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர்.
ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரதமர். கொஸ்டின் நம்பர் பதிமூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் வருடத்திய நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் குடியரசுத் தலைவர் தேச நெருக்கடி நிலை பிரகடனப்படுத்த எதன் ஆலோசனையை ஏற்றி செயல்பட வேண்டும்? ஆப்ஷன் ஏ ஒட்டுமொத்த யூனியன் அமைச்சரவையின் கூட்ட ஆலோசனை, ஆப்ஷன் பி யூனியன் கேபினெட்டின் ஆலோசனையை, ஆப்ஷன் சி இந்திய தலைமை வழக்கறிஞரின் ஆலோசனையை, ஆப்ஷன் டி உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையை. So answer option B union கேபினெட்டின் ஆலோசனையை. கொஸ்டின் நம்பர் பதினான்கு, ஒரு மக்களாட்சி நாட்டில் ஒரு குடியுரிமை பணியாளர் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டியது? ஆப்ஷன் ஒன்று அரசியலமைப்பின் குறிக்கோள்களுக்கு, பொதுநலத்திற்கு, ஆப்ஷன் த்ரீ ஆளுங்கட்சியின் கொள்கைக்கு, ஆப்ஷன் ஃபோர் பொது கொள்கைகளை செயல்படுத்துவதற்கு. ஸோ ஆன்சர் is D ஒன்று இரண்டு நான்கு மற்றும் சரியானது. கொஸ்டின் நம்பர் பதினைந்து, பின்வருவனவற்றில் எதில் மாநிலங்களவை மக்களவையுடன் சம அதிகாரம் கொண்டுள்ளது? ஆப்ஷன் ஏ புதிய அகில இந்திய பணிகளை உருவாக்கலில், ஆப்ஷன் பி அரசியலமைப்பை திருத்துவதில், ஆப்ஷன் சி அரசாங்கத்தை பதவி நீக்கம் செய்வதில், ஆப்ஷன் டி வெட்டி தீர்மானங்களை முன்மொழிவதில். ஸோ ஆன்சர் is அரசியலமைப்பை திருத்துவதில். அரசியலமைப்பை திருத்துவதில் தான் மாநிலங்களவையும் மக்களவையும் சம அதிகாரம் கொண்டுள்ளது. கொஸ்டின் நம்பர் பதினாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அலுவலக மொழிவாரிய குழுவின் தலைவர் யார்? Option A Sir P G Kher, option B Kothari, option C Mudaliar, option D Balwantrai Mehta. So answer is option A Sir P G Kher. Question number பதினேழு, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி தேர்தல் ஆணையம் பற்றி கூறுகிறது? ஆப்ஷன் ஏ பகுதி மூன்று, ஆப்ஷன் பி பகுதி இருபது, ஆப்ஷன் சி பகுதி பதினைந்து, ஆப்ஷன் பி பகுதி இருபத்தி ரெண்டு.
ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி பகுதி பதினைந்து தேர்தல் ஆணையம் பற்றி சொல்லுது. கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, இந்திய நிலப்பரப்பில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் மற்றும் சட்டப்படி சமமான பாதுகாப்பு என்பவைகள் எந்த பிரிவின்படி பராமரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ பிரிவு பதினைந்து, ஆப்ஷன் பி பிரிவு பதினாறு, ஆப்ஷன் சி பிரிவு பதினான்கு, ஆப்ஷன் டி பிரிவு பதினேழு. சார் ஆப்ஷன் பதினாலு. ஸோ ஆர்டிகல் பதினாலு தான் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லுது. கொஸ்டின் நம்பர் பத்தொம்போது, நிதி மசோதாவை தொடர்பாக பின்வருவனவற்று தவறான கருத்தினை சுட்டி காண்பிக்கவும். நிதி மசோதாவினை அறிமுகப்படுத்த குடியரசுத் தலைவரின் முன் அனுமதி தேவை. மக்களவையில் மட்டுமே நிதி மசோதாவை அறிமுகப்படுத்த முடியும். அனுப்பிய நாட்களிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் மாநிலங்களவை நிதி மசோதாவை நிறைவேற்ற வேண்டும். ஆப்ஷன் டி நிதி மசோதாவை மாநிலங்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்தப்பட முடியும். ஸோ விடை டி நிதி மசோதா மாநிலங்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்தப்பட முடியும் என்பது தவறானது. ஸோ நிதி மசோதாவை மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். கொஸ்டின் நம்பர் இருபது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த சரத்தின் அடிப்படையில் இந்திய அரசாங்கம் பாரத் ரத்னா பத்மஸ்ரீ விருதுகளை உருவாக்கியது? ஸோ ஆப்ஷன் ஏ சரத்து பதினான்கு, ஆப்ஷன் பி சரத்து பதினெட்டு, ஆப்ஷன் சி சரத்து பதினாறு, ஆப்ஷன் சி ஆப்ஷன் டி சரத்து இருபத்தி ஒன்று. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி சரத்து பதினெட்டு. அதுதான் கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்தை பொறுத்தவரை உண்மையானது? ஆப்ஷன் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் ஊழல் ஒழிப்பிற்கான சந்தானம் குழு பரிந்துரை. ஆப்ஷன் இரண்டு இது ஒரு ஆலோசனை அமைப்பு. ஆப்ஷன் மூன்று தனக்கென்று சொந்த புலனாய்வு அமைப்பு இல்லை. ஸோ ஆன்சர் மூன்றுமே சரியானது. கொஷின் நம்பர் இருபத்தி ரெண்டு, மாநிலத்தில் உள்ள நிர்வாக மட்டங்களின் சரியான ஏறுவரிசை எது? ஸோ ஆப்ஷன் ஏ செயலகம், இயக்குநரகம், கோட்டம், மாவட்டம். ஆப்ஷன் பி இயக்குநரகம், செயலகம், கோட்டம், மாவட்டம். ஆப்ஷன் சி செயலகம், கோட்டம், மாவட்டம், இயக்குநரகம். ஆப்ஷன் டி கோட்டம், மாவட்டம், இயக்குநரகம், செயலகம்.
So answer is option D கோட்டம், மாவட்டம், இயக்குநரகம், செயலகம். இதுதான் சரியான விடை. நம்பர் இருபத்தி மூணு, பின்வருவனவற்றில் எது இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் இல்லாத நகராட்சி பணியாளர் முறைமை வகை? ஆப்ஷன் ஏ தனிப்பட்ட பணியாளர் முறைமை, ஆப்ஷன் பி ஒருமித்த பணியாளர் முறைமை, ஆப்ஷன் சி ஒருங்கிணைந்த பணியாளர் முறைமை, ஆப்ஷன் டி மேம்படுத்தப்பட்ட பணியாளர் முறைமை. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி மேம்படுத்தப்பட்ட பணியாளர் முறைமை. அடுத்ததாக கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு, கீழ்கண்டவற்றுள் யார் மாநில அரசாங்கத்தில் ஒரே பிரதிநிதியாக மாவட்டத்தில் இருக்கிறார்? ஆப்ஷன் ஏ ஜில்லா பரிஷத்தின் தலைவர், ஆப்ஷன் பி அம்மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் பாராளுமன்ற உறுப்பினர், ஆப்ஷன் சி கோட்ட ஆணையாளர், ஆப்ஷன் டி மாவட்ட ஆட்சியர். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி மாவட்ட ஆட்சியர். கொஸ்டின் நம்பர் இருபத்தஞ்சு, அரசு பணிகளில் ஊழல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உச்சகட்டம் என்ற நிலையில் இந்திய அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட உயர்மட்ட குழுவின் தலைவர் யார்? Option A K Santhanam, option B P V Subbaiah, option C A Iyengar, option D K Hanumanthaiah. So answer option A K Santhanam. Question number இருபத்தி ஆறு, எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் கல்வி கற்கும் உரிமை வழங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம், ஆப்ஷன் பி எண்பத்தி எட்டாவது சட்ட திருத்தம், ஆப்ஷன் சி எண்பத்தி ஏழாவது சட்ட திருத்தம், ஆப்ஷன் டி எண்பத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு, மாநில சட்டசபை கலைப்பு இந்திய அரசியலமைப்பின் எந்த விதியின்படி மேற்கொள்ளப்படுகிறது? ஆப்ஷன் ஏ விதி நூற்றி எழுபது, ஆப்ஷன் பி விதி நூற்றி எழுபத்தி ஒன்று, ஆப்ஷன் சி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் டி விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு சரியானது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, பின்வரும் வார்த்தைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறில் நிறைவேற்றப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் இடம்பெறவில்லை.
ஆப்ஷன் ஏ சமதர்மம், ஆப்ஷன் பி குடியரசு, ஆப்ஷன் சி இறையாண்மை, ஆப்ஷன் டி மக்களாட்சி. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமதர்மம் என்ற சொல் வந்து nineteen forty two constitution amendment act மூலம் சேர்த்திருப்பாங்க. கொஷின் நம்பர் இருபத்தி ஒன்பது, மாநகராட்சியின் முதன்மை செயல் அதிகாரி யார்? Option A mayor, option B மாநகராட்சி ஆணையர், ஆப்ஷன் சி துணை மேயர், ஆப்ஷன் டி முதலமைச்சர். ஆன்சர் ஆப்ஷன் பி மாநகராட்சி ஆணையர். கொஷின் நம்பர் முப்பது, மாநகராட்சியின் அரசியல் ரீதியான தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ பெருந்தலைவர், ஆப்ஷன் பி ஆணையர், option C mayor, option D மாவட்ட பஞ்சாயத்து தலைவர். So answer option C mayor. So அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்தியன் பாலிட்டிலேருந்து முக்கியமான முப்பது கொஷினை பார்த்துட்டோம். ஸோ இதே போல் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.